அனைவருக்கும் வணக்கம். இன்று உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கு. இந்த 3 பேர் கொண்ட அமர்வு அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில மேற்பார்வையில இந்த சிபிஐ வந்து வழக்கு நடத்தும், விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த சிபிஐ உத்தரவுனால யாருக்கு என்ன பாதிப்பு, திமுகவுக்கு வந்து இதனால பின்னடைவா என்று பார்த்தோம்னா, இந்த 3 கட்சிகளும் தமாக, அதிமுக, பிஜேபி 3 கட்சிகளும் இதை வந்து கொண்டாடி தீர்த்து வருகின்றன. ஏதோ அவங்க பெருசா சாதிச்ச மாதிரி. ஆனா இவங்க போயிட்டு உச்ச நீதிமன்றத்துல கேட்கும்போது திமுக சதி செய்தது என்பதற்கான ஆதாரங்களை எதுவுமே அவங்க இன்னும் இது வரைக்கும் காட்டவே இல்லை. விசாரணையை மட்டும்தான் சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இதனால என்ன நன்மை வரப்போகுதுன்னா, உயர்நீதிமன்றம், அதாவது நீதிமன்றமே விசாரிச்சு இதை வந்து இந்த வழக்கு தீர்ப்பு வந்து உடனே தீர்ப்பு வந்துடும். அதனால அதாவது யார் குற்றவாளி என்று உடனே வெளியே வந்துடும். இதனால வந்துட்டு இவங்களால அரசியல் பண்ண முடியாது, தவெகவை கூட்டணிக்குள்ள கொண்டுகிட்டு வர முடியாது என்பதற்காக வேண்டி இதை சிபிஐக்கு மாற்றி அதை வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் தவெகவை கொண்டுகிட்டு வரதுக்கு உண்டான அந்த முயற்சி தான் சிபிஐக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இதனால வந்துட்டு பிஜேபிக்கு சாதகமாக தான் அமையும். இன்னொன்று வந்து தவெக விஜய் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு வந்தாரு. இனிமே அது நடக்காது. ஏன்னா அவர் வந்து பிஜேபி கட்டுக்குள்ள போயிட்டாரு. அவங்க கேட்டுக்குள்ள போனதுனால என்ன ஆகும்னா, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சாமிக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் என்று அவருக்கு தீவிரமாக பிரச்சாரம் செஞ்சு அவரை வந்து முதல்வராக உட்கார வைக்க போறாரு. இனிமே தவெகவோட முதல்வர் கனவு பறி போயிட போகுது, அவ்வளோதான். அதுவும் 10ஓட 11ன்னா அந்த கட்சி மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு வர வேண்டியதுதான், அவங்களுக்கு வேற வழி இல்லை. எப்படி நட்சத்திர பேச்சாளர்கள் வராங்களோ அந்த மாதிரி தான் விஜய் வர வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று வந்து இதனால இன்னொன்று என்ன நடந்திருக்குன்னா, உயர்நீதிமன்றத்தை வந்து அரசாங்கம் நெருக்கடி கொடுத்து தானாக முன் வந்து நீதிபதி செந்தில் அவர்கள் விசாரிச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு அவதூற ஆதவ் அர்ஜுனா பரப்பியிருக்காரு. இதனால அவர் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தான் அவர் மேல தொடங்கப்படும். பெருசா வேற எந்த மாற்றமும் வந்துட போறதில்ல. மீண்டும் தவெக வந்து பலவீனம்தான் அடைஞ்சிருக்கு. இதனால அவங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட இந்த 41 குடும்பங்களை சார்ந்த அந்த மக்களுக்கும் காயமடைந்த மக்களுக்கும் எந்த ஒரு நிவாரணமோ எந்த ஒரு நல்லதோ இதனால, ஏன்னா இந்த வழக்கை அப்படியே பெண்டிங்ல வைக்கிறதுக்கு தான் பிஜேபி வந்து அதை கையில் எடுத்திருக்கு. விசாரணை பண்ணி தீர்ப்பு வெளியிட மாட்டாங்க. எப்படி இப்போ திமுகவுக்கு வந்து பழிய சுமக்கிறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குலையும் பழிய சுமந்தாங்க, 2G வழக்குலையும் பழிய சுமந்தாங்க. ஆனால் இந்த வழக்கில் எல்லாத்துலேயுமே நிரபராதி என்று வெளியே வந்தாங்க. ஒரு எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ண முடியல. அதே மாதிரி தான் இந்த கேஸ்லேயும் நிரபராதியாகத்தான், நிரபராதின்னு சட்டப்படி எதிர்கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த சிபிஐ இது மாற்றம் இது எல்லாமே ஒன்றிய அரசாங்கம் அவங்க இதை வச்சு ஆதாயம், அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக இந்த வேலையை இது வந்து அமைஞ்சிருக்கு. திமுகவுக்கு எந்த ஒரு இழப்பீடும் வரப்போறதில்ல. அவங்க சட்ட ரீதியாக எதிர்கொண்டு இந்த பிரச்சனையில இல்லை வெளியில வந்துடுவாங்க. 26 தேர்தல் களத்தை நோக்கி தான் இந்த கரூர் கலவரத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் இதை வந்து அன்னைக்கு வந்துட்டு மக்களுக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு. இது வெளிப்படையாக தெரியுது. விஜய் வந்து தாமதமாக வந்ததுனால தான் இத்தனை உயிரிழப்புகள், இந்த கூட்ட நெரிசல்கள் வந்திருக்குதுன்னு மக்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும். மக்கள் மன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் திமுக வழக்கம் போல தன்னுடைய வாதங்களை முன்னெடுத்து 2026 கண்டிப்பாக கைப்பற்றும்.